யோ புடியா.
1000 ரூபா கேக்குறீடி.
இப்ப இருக்கிற விலைவாசிக்கு இதுவே குறைச்சலு. குடு குடு.
பாப்பா, எந்த ஊர்மா? ஏதாச்சும் சாப்பிட்டியா? பாப்பா, ரூமுக்கு போலாமா? ம், எப்படி? வாடா வா. பாப்பா, எங்க பாப்பா போற? வா பாப்பா, ஒரு 5 நிமிஷம் வா பாப்பா, வான்னு சொல்றல்ல.
யோ கை விடியா. விடுறா, விடுன்னு சொல்றல.
ஏய், சொன்னா கேளு பாப்பா. வந்துருவானு.
யாரும்மா நீ? இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? யாருக்காவது வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? இது ஒரு மாதிரியான ஏரியா, என் கூட வர்றது உனக்கு சேஃப். நீ எங்கே போகணும்னு சொல்லு, நான் உன்னை அங்கே விட்டுட்டு போகிறேன். வா.
வா வா வா. போச்சு போச்சுடா, போச்சுடா.
நீ எங்கே போகணும்? எங்கம்மா போகணும்?
தெரியல சார்.
என் பேர் கருணா, நான் ஒரு பிஸ்னஸ் மேன். நீ ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்கேன்னு எனக்கு தெரியுது. என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். பதிலுக்கு நீ என்ன செய்வ?
ஒன்றை இழந்தா தான் இன்னொன்று அடைய முடியும்.
நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. அந்த சாமி மறுபடியும் பணம் கேட்டு வந்து தொல்லை பண்றான். என்னால எந்த பதிலும் சொல்ல முடியல. நீ ஏதாவது கொஞ்சம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுமா?
உன் பேர் என்ன?
மகாலட்சுமி.
சார், என் லைஃப்ல உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார்.
டேய், அப்படியெல்லாம் சொல்லாத. நம்ம ரெண்டு பேரோட லைஃபும் ஒரு பாலம் மாதிரி.
சார்.
<laughs> எனக்கு தேவையானத நீ தர, உனக்கு தேவையானத நான் தரேன், அவ்வளவுதான்.
இல்ல சார், லைஃப்ல என்ன செய்யறதுன்னே தெரியாம தவிச்சிட்டு இருந்த எனக்கு நீங்க தான் ஒரு வழிகாட்டுனீங்க சார்.
டேய், இதெல்லாம் ஒரு லைஃபாடா?
நீங்க இங்கே இருங்க, நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் கூட மச்சான்.
நான் இங்க இருக்கிற வரைக்கும் ஓகே. நாளைக்கே என்ன எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் இங்க வரவன் எப்படி இருப்பான்னு என்னால சொல்லவும் முடியாது.
மச்சான் சார்.
தேங்க்ஸ்ரா.
மச்சான் சைடிஸ்.
தேங்க்ஸ்டா மச்சான்.
சார் உங்களுக்கு
போதும்.
Welcome.
அதனால முடிஞ்ச வரைக்கும் வேற ஒரு நல்ல லைஃபை அமைச்சிக்க பாரு.
சார், என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன் சார். பேசக்கூட இல்லை சார், ஆனா அவ கூட லைஃப் ஃபுல்லா வாழணும்னு ஆசையா இருக்கு சார்.
<laughs> மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. சீக்கிரமா அவகிட்ட பேசி கரெக்ட் பண்ற வழியை பாரு. சொல்லு லட்சுமி. <laughs> இதோ வந்துட்டேன். சரி, நான் கிளம்புறேன்டா, வீட்ல இருந்து கால் வந்துருச்சு.
சரிங்க சார்.
வரட்டுமா?
வாங்க சார்.
பாய். குட் மார்னிங் மகா, எழுந்துட்டியா? நான் கருணா பேசுறேம்மா. நான் ஒரு அவசர வேலையா சிங்கப்பூர் வந்துட்டேன். அங்க இருக்கிற பணம் எல்லாம் உனக்கு தான், எல்லாத்தையும் எடுத்துக்க. அப்புறம் நீ ஒரு வேலை கேட்டிருந்தல, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசிட்டேன். அங்க ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு, நீ உடனே அந்த அட்ரஸ்ல போய் பாரு.
உனக்கு பிடிச்சா நான் வர வரைக்கும் நீ என் வீட்லயே கூட தங்கிக்கலாம், சரியா?
Okay, bye sir.
சொல்லுங்க சார். ஆமாம் சார். Okay sir.
Bosco சாரை பார்க்கணும்.
உங்கள் பேர்?
Mahalakshmi.
One second
Yes,
sir. உங்களை பார்க்க மகாலட்சுமின்னு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க.
மகாலட்சுமியா? வர சொல்லு.
Okay sir. Okay sir, உங்களை உள்ளே வர சொன்னார்.
Thank you. May come in sir?
Come in. இன்னைக்கு இன்னொரு meeting. Okay okay okay.
Sir, sir நான்
இன்ட்ரோடக்ஷன் ஒண்ணுமே வேண்டாம். மகாலட்சுமி. கருணா உன்னை பத்தி எல்லாமே சொல்லிட்டான். உனக்கு இங்க வேலை கன்ஃபார்ம்.
சார்.
இந்த ஃபார்மாலிட்டி எதுவுமே வேண்டாம். Priya, come to my cabin.
Sir. Okay sir.
Hi.
Sir.
Priya, இவங்க மகாலட்சுமி, என்னோட பர்சனல் செக்ரட்டரி. புதுசா ஜாயின் பண்ணியிருக்காங்க. மகா, இவங்க பிரியா. இவங்க வந்து என்னுடைய முன்னாள் செக்ரட்டரி, இந்நாள் ரிசப்ஷனிஸ்ட். பிரியா, மகாவை கூட்டிட்டு போய் அவங்க கேபினை காட்டு.
சார். Okay sir.
மகா, நம்ம வெளியே போய் அப்புறம் ஃப்ரீயா பேசலாம். ஓகே? அட, கர்ணாவா? ஹாய் கர்ணா.
போஸ்கோ, மகா எங்க இருக்கா?
மகா என் கூட தான் இருக்கா. நாங்க ஒரு பார்ட்டிக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு நான் ஃபோன் பண்றேன். ஓகே?
Okay Bosco, enjoy.
ரைட்டுப்பா, பாய் பாய் பாய்.
Bye bye bye.
Please sir,
ஆ
ஏறுங்க சார்.
மகா, இத பாரு, நீ தான் எனக்கு எல்லாமே. நீ என்கிட்ட இருந்து என்ன வேணாலும் எடுத்துக்கோ.
சரி, ஓகே சார். ஐயோ
உனக்கு என்ன வேணும் சொல்லு மகா, சொல்லு மகா.
சார், முதல்ல வண்டியில ஏறுங்க சார், ப்ளீஸ் சார்.
மகா சொல்லு.
Oh,
இதை வச்சுக்கோ மகா, போய் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணு. Okay, bye Maha, bye, see you.
okay sir, bye. C.
மகா, நீயா இப்படி?
ரூபா, அது
மகா, நீ இப்படி மாறுவ நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல. இப்ப உனக்கும் லெனாக்கும் என்னடி வித்தியாசம்?
ரூபா, நான் சொல்றதை கேட்டுட்டு பேசு.
நீ பேசாத. அன்னைக்கு நீ உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நின்னப்போ உன்னை பார்க்க பாவமா இருந்துச்சு. ஆனா இப்போ உன்னை பார்க்க அருவருப்பா இருக்கு. நீ இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு அன்னைக்கே செத்து போயிருக்கலாம்டி.
பேசிட்டியா? எல்லாம் பேசிட்டியா? என்னை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? நான் செத்தா என்னோட சேர்ந்து என் குடும்பமே தற்கொலை பண்ணிருப்பாங்க. அப்படி நடந்திருந்தா நீ சந்தோஷப்பட்டிருப்பியா? உன்கிட்ட வேலை கிடைச்சிருச்சுன்னு போய் சொல்லிட்டு தான் அங்கிருந்து வந்த. ஆனா அதுக்கப்புறம் எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம தான் தற்கொலை பண்ணிக்க போனேன்.
ஏய்,
ஆனா நான் செத்ததுக்கு அப்புறம் என் குடும்பம், நான் இனிமே இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. என் குடும்பத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு தோணுச்சு.
அப்போ நீ எடுத்த முடிவை சரின்னு சொல்றியா மகா?
இல்ல ரூபா, நான் அப்படி சொல்லல. முழுசா நனைஞ்ச எனக்கு திரும்ப நனைறது பெரிய விஷயம் இல்ல. ஆனா அதுக்காக நான் வடிக்கிற கண்ணீர் அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி சரி, அழாதடி. நீ போனதுக்கு அப்புறம் லெனாவும் கம்பெனியை விட்டு போயிட்டா. இப்ப அவ எங்க இருக்கானே தெரியல. Take care.